Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்தபடியாக கரூரை சேர்ந்த ஜோதிட செல்வி அம்மா அவர்கள் உங்களிடையே உரையாற்ற வருமாறு தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் பேரமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அம்மா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மாதா பிதா குரு குலதெய்வம் மற்றும் எனது குருநாதராகிய சூரியனார் ஐயாவின் பொற்பாதத்தையும் தொட்டு நான் இந்த சிற்றுரையை துவக்குகிறேன். தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பேரவை இரண்டாவது மாதாந்திர கூட்டம் இன்னைக்கு நடக்குது. என்னை இந்த மன்றத்துக்கு பேச அழைத்த மன்றத்தாருக்கு மிக்க நன்றி. இப்போ ஜோதிடத்தில் நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒன்று அஞ்சு ஒன்பது நல்லா இருக்கா அப்படிங்கிறத தான் நம்ம முதல்ல பார்ப்போம். அப்போ ஒன்று அஞ்சு ஒன்பது நல்லா இருக்கும் பட்சத்தில் அவங்க வாழ்நாளில் பிறந்ததுலேருந்து கடைசி காலம் வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துக்கும் அவங்க கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி அவங்க அம்மா, அவங்க அப்பா, தாத்தா இவங்கெல்லாம் சம்பாரித்து சொத்து சேர்த்தி வச்சுருப்பாங்க. அதுலேயே இவங்க வந்து வாழ்ந்துட்டு போகிற அளவுக்கு அடிப்படை வசதிகள், மெயினாக பண வசதி எவ்வளோ இருக்கோ இல்லையோ, அடிப்படையான இவங்க தேவைகள் இவங்களுக்கு கேட்காததுக்கு முன்னாடியே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு விதத்தில் கொஞ்சம் தவறும் பட்சத்தில் ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானங்கள் நல்லபடியாக இருக்கும் பொழுது அவங்க சுயமுயற்சியில் அவங்க சம்பாரித்து அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அவங்களே சே சேர்த்து வச்சுக்கக்கூடிய திறமை அவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். அப்போ மூணு ஆறு பத்து பதினொன்றுங்கிறது உபஜயஸ்தானம் இல்லைங்களா? உபஜயஸ்தானம் நல்லா இருக்குது அப்படின்னாக்கா இந்த ரெண்டு இடத்துல கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட இந்த மூணாவது இடத்துல இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் இவங்களே தன்னுடைய முயற்சியாலேயே வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லலாம். அப்போ நம்ம பார்க்குறதுலையே எந்த இடத்த நம்ம ஜோதிடர்கள் பார்த்து பயந்து நம்ம மறைவிடம் அப்படின்னு சொல்கிறோம்னாக்கா ஆறு எட்டு பன்னிரெண்டு தான் மறைவிடம்னு நம்ம சொல்கிறோம். அதில் ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து நம்ம பரிகாரத்துக்கு உட்பட்டது. அது வந்து ஒரு ஒரு பரிகாரம் செஞ்சால் அது சரியாகக்கூடிய இடத்துல இருக்குன்னு சொல்லலாம். பன்னெண்டுங்கிறது ஒரு ஐம்பது சதவீதம் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நம்ம பார்த்தோன்னே ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு இடம் அப்படின்னாக்கா எட்டாம் இடத்தை தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதுலேயும் நிறைய நல்லதுகள் இருக்குது. பட் இருந்தாலும் எட்டுங்கிறது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் அதிகமான தீமைகள் இருக்குன்னு சொல்லலாம். அப்போது எட்டாம் இடம் சாதனம் ஒரு இடம் வாங்குது அப்படின்னாக்கா அவங்க என்னென்ன பலன்களை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி எட்டாம் பாவக அதிபதியோட சாரம் வாங்கி இருக்கிறாருன்னு வைங்க.
அப்படி இல்லை எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும், லக்னாதிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தாலும், அதாவது லக்னம் நின்ற நட்சத்திராதிபதினு ஒருத்தர் இருப்பார், லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதினு ஒருத்தர் இருப்பார், லக்னத்தில் ஒருத்தர் நிற்பார். அப்போ இதில் மூணுலேயுமே எட்டாம் அதிபதி சம்மந்தப்படும் போது அவங்களுக்கு என்ன பலன்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வம்பு வழக்குகள் இவங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனை தேடி இவங்க போகணும்னு அவசியம் இல்லை, பிரச்சனை இவங்க அமைதியாகவே இருந்தாலும் இவங்களை தேடி பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்க எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்து பதுசா நடந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு சொல்லணும். இப்போ ரெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தாலும், இல்லை எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க வாக்குனாலேயே இவங்க பிரச்சனையை தேடிக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய பொருளாதாரம் தடைப்பட்டு போகும். எங்கேயாவது கொடுக்குற கொடுக்கக்கூடாத இடத்துல கொடுத்து நமக்கு அது திருப்பி வராத சூழ்நிலைகள் இங்கே ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் அவங்களுடைய வருமானம் வந்து வீணாகும், தடைபடும்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ ராகு அப்படிங்கிறது என்னன்னா பாம்பு இல்லைங்களா? இப்போ பாம்பு வாயில புகுந்த தவளை மாதிரி ஒருத்தருக்கு பணம் கொடுத்தா திருப்பி வராது. ஜாமீன் கையெழுத்து போட்டால் இவங்க தான் கட்டணும். பணம் வாங்கினவன் ஓடி போயிடுவாங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களுக்கு அந்த சூழ்நிலையே அந்த இடம் இவங்களுடைய ஜாதகம் தான் கொடுக்குது. இவங்க பணம் யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த சூழ்நிலை தனியாக வந்துடும், அவங்களால கட்ட முடியாத சூழ்நிலைகள் வந்துடும். அப்போ அந்த பாம்பு வாயில புகுந்த தவளை எப்படி பிச்சு பிச்சு எடுப்போம், அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அப்போ ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து அவர் ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் சாரம் வாங்கியிருந்தால் கண்டிப்பாக இவங்க வந்து ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, இன்சூரன்ஸ் போடக்கூடாது, சீட்டு போடக்கூடாது. அப்படி சீட்டோ இன்சூரன்ஸோ போட்டாங்க அப்படின்னாக்கா ஒரு தவணை ரெண்டு தவணையிலேயே அவங்க முழுசாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட்டலாம். கடைசி வரைக்கும் கட்டிட்டு இருந்துட்டு கடைசியாக எடுக்கிறோம் அப்படின்னாக்கா சீட்டு போட்டவங்க என்ன பண்ணுவாங்க, கொண்டுட்டு ஓடி போயிடுவாங்க. அந்த சூழ்நிலைகள் இங்கே கொடுக்கும். சரி, அடுத்து மூணாம் அதிபதி எட்டுக்கு அதிபதி சாரம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னாக்கா இவங்களை மு இவங்களுடைய முயற்சிகள் தடைபடும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய இளைய சகோதரத்தினால இவங்களுக்கு பிரச்சனைகள் வரும், ரெண்டு பேர்த்துக்கும் கருத்து வேறுபாடுகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய நகை நட்டு ஆபரணங்கள் அடமானத்துக்கு போகும், திருப்ப முடியாத சூழ்நிலைகள் வந்து அந்த இடத்துல உருவாகிரும் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் இடம் டாக்குமெண்ட் இல்லைங்களா, கையெழுத்து. இவங்க போடக்கூடாத இடத்துல ஏதாவது ஒரு செக்கில் கையெழுத்து போட்டு மறந்து வச்சிருவாங்க. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் இவங்க அதனாலேயே மாட்டிக்குவாங்க. அப்போ மூணாம் அதிபதி எட்டுக்கு அதிபதி சாரம் வாங்கினவங்க வந்து கண்ட இடத்துல கையெழுத்து போடுறதை தவிர்த்துக்கணும்.
புதன் எட்டுக்கு அதிபதி சாரம் வாங்கினாலும் இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம் அப்படி. அப்போ மூணு எட்டு காம்பினேஷன் வந்து கொஞ்சம் கஷ்டமான காம்பினேஷன் தான். இளைய சகோதரத்தினாலையும் பிரச்சனை வரும், நகை நட்டுனாலையும் பிரச்சனை வரும், டாக்குமெண்ட்னாலையும் பிரச்சனை வரும். எல்லா பிரச்சனைகளும் அந்த இடத்துல மூணு எட்டு காம்பினேஷன் வந்து காது மூக்கு தொண்டை ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் அங்கே கொடுத்துரும். இஎன்டி ப்ராப்ளம் இஎன்டி ப்ராப்ளம் வந்து அதாவது மூணு ஆறு காம்பினேஷன்னா அது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போய் மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டால் சரியாக போயிடும். ஆனால் எட்டு காம்பினேஷன் வரும்போது அந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை கொடுத்துரும். அதுக்கு அடுத்தபடியாக நாலு எட்டு காம்பினேஷன், அதாவது நாலாம் இடத்ததிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தாலும் எட்டாம் அதிபதி நாலாம் இடத்துல உட்கார்ந்துருந்தாலும் அவங்களுக்கு என்ன கா வரும்னாக்கா வீட்டுனால அதிகப்படியான கடன்கள் வர்றது, வீட்டை இடித்து கட்டக்கூடிய சூழ்நிலைகள். நல்ல வீடாகவே வாங்கியிருப்பாங்க, ஆனால் அடிக்கடி பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும். ஏதாவது அங்கே கே விரிசல் விழுந்துருச்சு, இங்கே டேங்க் ஓப்பன் ஆகிடுச்சு, செப்டிக் டேங்க் இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு செலவுகள் அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கும். வீட்டு உபகரணங்கள் அடிக்கடி உடஞ்சி போகிறது, பழுதாயிடுறது, மாற்றி மாற்றி அதுக்கு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். வீட்டில் கால்நடைகள் இருந்துச்சுன்னா அடிக்கடி அதுக்கு கை கால் உடஞ்சி போகிறது, இறந்து போகிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இந்த நாலு எட்டு காம்பினேஷன் கொடுக்கும். உடல் உறுப்புகளில் லக்னாதிபதிக்கு இது இதய ஆப்ரேஷன், ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை அந்த இடத்துல கொடுத்துரும். அப்போ அடுத்தபடியாக அஞ்சு எட்டு காம்பினேஷன், அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தாலும் அஞ்சாம் இடத்துல எட்டாம் அதிபதி உட்கார்ந்துருந்தாலும் என்ன பலன் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அஞ்சுங்கிறது பூர்வீகம், பூர்வீக சொத்து இவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லணும். அதில் வில்லங்கம் இருக்கும், பூர்வீக சொத்தே இருந்தாலும் அதில் வில்லங்கம் இருக்கும். அங்கே சித்தப்பா பெரியப்பா இருப்பாங்க, அவங்களுக்கு இவங்க விட்டு கொடுத்துட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள். யாருக்கெல்லாம் பூர்வீகத்தில் வந்து ஒரு கேஸ் நடக்குதோ அவங்களுக்கு வந்து இந்த பூர்வீக சொத்து எங்களுக்கு கிடைக்குமா, கேஸ் நடந்துட்டு இருக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னாக்கா, அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருக்குனாக்கா அந்த கேஸை வந்து தோத்து போயிடும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அஞ்சு ஒன்பதுக்குரியவர்கள் சாரம் வாங்கினா உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தீர்ப்பு வரும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லலாம். எட்டு காம்பினேஷன் வந்து அது உங்களுக்கு மைனஸை தான் கொடுக்கும். அப்போ நீங்கள் உங்கள் சித்தப்பாவுக்கு ப பணத்தை வாங்கிட்டு கொடுத்துட்டு வந்துருங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கும் பொழுது குலதெய்வ கோவில் இடிச்சு கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்களான்னு கேளுங்க, நடந்திருக்கும். அஞ்சு எட்டு காம்பினேஷன் உள்ளவங்களுக்கு கருசிதைவு கண்டிப்பான முறையில் இருக்கும். கரெக்டான அந்த வயசுல கருசிதைவுகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அஞ்சுங்கிறது குழந்தை. அப்போ குழந்தைக்கும் ஜாதகருக்கும் வந்து கருத்து வேறுபாடுகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சு எட்டு காம்பினேஷன் வந்து அதுவும் ஆண் குழந்தைகளை வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப பாதிக்குது. பெண் குழந்தைகள் கூட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கலாம். ஆண் குழந்தைகளை பெற்றவங்களுக்கு வந்து அஞ்சு எட்டு காம்பினேஷன் உள்ளவங்க வந்து ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வர்றதை இங்கே நம்ம பார்க்கலாம். அப்போ அவங்கள வந்து ஹாஸ்டலில் தங்க வச்சு படிக்க வைக்கிறது, இல்லைன்னா வேலை வாங்கிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும். கொஞ்சம் இவங்களை விட்டு அந்த அவங்க தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஆறு எட்டு காம்பினேஷன், ஆறு எட்டு காம்பினேஷன் உள்ளவங்களுக்கு வந்து எதிரிகளால் இவங்களுக்கு எந்த தொந்தரவும் வராதுன்னு சொல்லலாம். இந்த இடத்துல மட்டும் எதிரிகளால் தொல்லை வராது. கடன் வந்து கடன் வாங்கினாக்கா கொஞ்சம் அதிகப்படியான கடன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இங்கே வந்துடும். உடல் உறுப்புகளில் அடிவயிறை குறிக்கக்கூடிய இடம் அந்த ஆறு. அப்போ அடி வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இங்கே கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக ஏழு எட்டு காம்பினேஷன், ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தாலும் எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தாலும் இவங்களுக்கு திருமணத்தை தொட்டா வழக்காடு மன்றம் போகணும் அப்படின்னு சொல்லலாம். ஏழு எட்டு காம்பினேஷன். கணவன் மனைவிக்குள்ளார கண்டிப்பாக பிரச்சனைகள், ஒன்றா சேர்ந்து வாழக்கூடிய அந்த அமைப்பை வந்து அவ்வளோ சீக்கிரம் கொடுக்காது. கண்டிப்பாக ஒரு பஞ்சாயத்தை வந்து அவங்க வாழ்க்கையில் சந்திக்காமல் இருக்கவே மாட்டாங்க. அப்புறம் உடல் உறுப்புகளில் வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் அவங்களுக்கு வரும். அவங்களுக்கு வந்து இந்த அதில் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக கொடுக்கும். ஜென்ஸுக்கு வந்து இந்த சுன்னத் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி காம்பினேஷன் வந்து ஏழு எட்டு காம்பினேஷன் கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள், அதாவது சுற்றுலாக்கள்லாம் போகிறாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து போகும்போது இந்த ஏழு எட்டு காம்பினேஷன் இருக்கவங்களுக்கு அது செட் ஆகாது, தடை தாமதங்களாக தான் கொடுக்கும். நட்புகள் வந்து இவங்களுக்கு நல்ல நட்புகள் கிடைக்காது. ஃப்ரெண்ட்ஸுங்கூட அடிக்கடி சண்டை வச்சுக்குவாங்க, அடிக்கடி பிரச்சனைகளில் போய் மாட்டிக்குவாங்க. ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு இதெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலைகள் இந்த ஏழு எட்டு காம்பினேஷன் கொடுக்கும். கூட்டு தொழில், ஏழு எட்டு காம்பினேஷன் உள்ளவங்க கூட்டு தொழில் செய்யக்கூடாது. செஞ்சாக்கா அங்கேயும் இப்படிதான் அவங்க நண்பர்கள் வந்து அவங்க கைவசம் அந்த தொழில் போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அதிகப்படியான கடன் வந்து அதில் இவங்களோட கடனை இவங்க மேலே செலுத்திட்டு போயிடுவாங்க. ஆனால் அனுகூலங்கள்லாம் வந்து அவங்க வாங்கிக்குவாங்க. அப்போ ஏழு எட்டு காம்பினேஷன் கூட்டு தொழில் ஆகாது, ஃப்ரெண்ட்ஷிப் ஆகாது, சுற்றுலா செய்கிறதுக்கு எதுக்குமே இது ஏழு எட்டு காம்பினேஷன் செட் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக எட்டாம் இடம், எட்டாம் அதிபதி எட்டிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார்.
அப்போ ஆயுள் தீர்க்கம் இந்த இடத்துல எட்டுக்கு அதிபதி எட்டில் ஆட்சி பெற்றிருந்தாலும் ஆயுள் நல்லா இருக்கும். குரு பகவான் எட்டில் இருந்தாலும் ஆயுள் நல்லா இருக்கும். சனி பகவான் எட்டில் இருந்தாலும் ஆயுள் நல்லா இருக்கும். ஏன்னா சனிதானே அவர் வந்து ஆயுள் காரகர். அதனால் எட்டில் வந்து இவங்க மூணு பேரும் இருக்கிறது ரொம்ப நல்லது, ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி எட்டுக்கு அதிபதி சாரம் வாங்கியிருக்காரு அப்படின்னாக்கா நமக்கு பேர் புகழ் தடையாகும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம ஒரு தகுதியாகவே இருந்தாலும் ஒரு மேடை ஏறும் பொழுது ஒரு நல்ல பட்டம் பதவி கொடுக்க போகிற நேரத்தில் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். இல்லைன்னா அங்கே வர இடத்துல வந்து ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி நம்மளால் அந்த அந்த பதவியை ஏற்க முடியாத ஒரு சூழ்நிலையை அந்த ஒன்பது எட்டு காம்பினேஷன் கொடுக்குறது. ஒன்பதுங்கிறது குரு, குருவுக்கும் நமக்கும் வந்து ஒரு சரியான ஏட்டிக்கு போட்டியாக தான் இருக்கும் ஒன்பது எட்டு காம்பினேஷன். ஒன்று குரு இவங்களுக்கு சரியாக அமைஞ்சிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா குருவை இவங்க ஏற்று பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தர்ம சிந்தனைகள். நம்ம தர்மம் செய்யறதுலையே நமக்கு வந்து கணக்கு போட்டுட்டு இருப்போம். ஒன்பது எட்டு காம்பினேஷன் அப்படி ஒரு காம்பினேஷன். அதுக்கடுத்து பத்தாம் இடம். பத்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தாலும் எட்டாம் அதிபதி பத்துல இருந்தாலும் சுய தொழில் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிருங்க. சொந்த தொழில் செய்யவே விடாது. அப்படியே கஷ்டப்பட்டு இல்லை நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொந்த தொழில் செஞ்சவங்க தான், நாங்கள் பரம்பரை பரம்பரையா நாங்கள் எப்படி ஒரு பக்கம் வேலைக்கு போகிறது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க அந்த கௌரவத்துக்காகவே வேலை செய் அந்த தொழிலை செய்வாங்க. அதுக்கும் மேலே அவங்க கடனை வாங்கி வச்சுட்டு கடைசியில் எப்படி அதை அதுலேருந்து வெளியில் வர்றதுன்னே தெரியாத அளவுக்கு அவங்களுக்கு சூழ்நிலைகள் வந்துடும். பத்துங்கிறது மாமியார் இல்லைங்களா, உறவுகளில் மாமியாருக்கும் இவங்களுக்கும் சரியான ஒரு புரிதல் இருக்காது. பத்து எட்டு காம்பினேஷன் வந்து மாமியாருக்கும் அவங்களுக்கும் சரியான இது இருக்காது. இப்போ நிறைய இடத்துலையே மாமியாருக்கும் அவங்களுக்கும் ஒத்து வரக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. ஆனால் இந்த சூழ்நிலை இந்த காம்பினேஷன் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பதினொன்று எட்டு, பதினொன்றாம் அதிபதி எட்டுக்கு அதிபதி சாரம் வாங்கியிருந்தாலும் எட்டாம் அதிபதி பதினொன்றில் இருந்தாலும் இவங்களுக்கு லாபம், நம்ம செய்யக்கூடிய தொழிலால் வரக்கூடிய லாபங்கள் தடைபட்டு போகும்னு சொல்லலாம். சித்தப்பா சித்தி இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் நமக்கு உறவுகள் சரி இருக்காதுன்னு சொல்லலாம். நம்ம நினைக்கக்கூடிய அபிலாஷைகள்லாம் நடக்கிறதுல ரொம்ப தடைகள் ஏற்படும். நினைக்கிறது எதுவுமே நடக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களை செஞ்சு வெற்றி பெறக்கூடிய ஸ்தானம் வந்து பதினொன்று தான்.
பதினொன்னுல எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம், நமக்கு லாபங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸ் இருக்கு. அது எட்டாம் அதிபதி த சாரம் வாங்கும்போது அந்த இடத்துல தடையும் தாமதமும் அங்கே கொடுத்துருது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பனிரெண்டாம் இடம். பனிரெண்டாம் அதிபதி எட்டுக்கு அதிபதி சாரம் வாங்கியிருந்தாலும் எட்டாம் அதிபதி பன்னெண்டுல இருந்தாலும் அயன சயன போகம் தடைபடுதுன்னு சொல்லலாம். நம்ம சேமிக்கக்கூடிய சேமிப்புகள் கரையும் அப்படின்னு சொல்லலாம். பனிரெண்டுங்கிறது விரயம்னு மட்டும் எடுத்துக்க கூடாது, அங்கே தான் டெபாசிட் பண்ணுறோம் நம்ம. அப்போ நம்ம டெபாசிட் பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வந்து நமக்கு தடையாக தான் இருக்கும். வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு போகிறதும் தடையாக தான் இருக்கும், நமக்கு அந்த அனுகூலங்கள் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். நல்ல தூக்கம், நிம்மதியாக தூங்க முடியாது, விடியங்காத்தால எந்திரிக்க முடியாது, பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் தூங்க தூக்கமே வராது, காலையில் எந்திரிக்க முடியாது. அந்த சூழ்நிலைகள் வந்து பன்னிரெண்டாம் இடம் கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ ஆக மொத்தத்தில் வந்து ஆறுங்கிறது பரிகாரத்துக்கு கட்டுப்பட்டது தான், பன்னிரெண்டுங்கிறதும் ஐம்பது சதவீதம் எடுத்துக்கலாம், அதில் நிறைய நன்மைகளும் இருக்குது. எட்டாம் இடம் தான் குறைந்த நன்மைகளும் அதிகப்படியான சிக்கல்களையும் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லணும். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த மன்றத்தாருக்கு மிக்க நன்றி. நான் கரூர்லேருந்து வரேன். என்னோடது பேர் வந்து பாக்கியலட்சுமி. என்னோட செல் நம்பர் வந்து அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு இருபத்தி எட்டு முப்பத்தி அஞ்சு ரெண்டு சைபர்.
சிறப்பான முறையில் ஒரு புயல் வீசும் அளவிற்கு கரூரை சார்ந்த ஒரு சகோதரி அம்மா பேசியிருக்காங்க. நல்ல சிறப்பான முறையில் அவருக்கு ஒரு எல்லாரும் ஒரு கைத்தட்டல் கொடுங்க. சங்கத்தின் சார்பிலே அம்மையார் அவர்களுக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு நமது சகோதரி ஆனந்தி ஐயப்பன் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.